Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு lunchbox recipe தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சாதம் ரொம்பவே குயிக்காக ரொம்பவே டேஸ்ட்டாக நல்ல கலர்ஃபுல்லாக பண்ணக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த உருளைக்கிழங்கு சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூடவே 1 ஸ்பூன் நெய் விட்டு இது ரெண்டு சூடான பிறகு கூடவே 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கடுகு உளுந்தெல்லாம் சேர்க்கக்கூடாது, சோம்பு தான் சேர்க்கணும். இப்போ இது நல்லா பொரிஞ்ச பிறகு 1 கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து அதை நல்லா வதக்கி விட்டுருவோம். உங்களுக்கு எந்த அளவு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயத்தை அதிகமோ இல்லாட்டி குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ கூடவே 5 பல் பூண்டு நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து 4 குட்டி குட்டி பச்சை மிளகா கட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா அதை கீரி போட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் மட்டும் போதுன்னா முழுசாக சேர்த்துருங்க. இப்போ கூடவே 1 டேபிள் ஸ்பூன் துருவி எடுத்த பூண்டு சேர்த்து அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ கூடவே 1 டேபிள் ஸ்பூன் துருவி எடுத்த இஞ்சி சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். கூடுமானவரை இந்த கலவை சாதத்துக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு இந்த மாதிரி துருவி எடுத்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 1 கப்பு நல்ல பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ஒரு முறை கலக்கும்போதும் நல்லா அந்த அடி பிடிக்காமல் சுரண்டி எடுத்து கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கூடவே இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் இருக்கிற இடமே தெரியல, நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு முறை எல்லா பக்கமும் கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க இந்த திக்னஸ்க்கு இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை விட பெருசாக கட் பண்ணிங்கனாக்கா வேகிறதுக்கு டைம் எடுக்கும், சில டைமில் வேகாமையே போயிடும். அதே மாதிரி எல்லாம் ஒரே சைஸில் இருக்கட்டும். இப்போ அதை நல்லா கலந்து நம்ம வந்து இந்த எண்ணெயிலேயே வதக்கி தான் இந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுக்க போகிறோம். இது வெந்த பிறகு தான் தண்ணி சேர்ப்போம். இப்போ கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா தூள், 1 ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு இப்போதைக்கு 1/2 ஸ்பூன் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். நீங்கள் கேட்கலாம், இந்த உருளைக்கிழங்கு நம்ம தனியாக வேக வச்சு சேர்த்தா நல்லா இருக்குமான்னு. இதுக்கு வேக வச்சு சேர்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி ஆகிடும். அது சாதத்தோடு சேர்க்கும்போது ஒரு மாதிரி குழஞ்சி நல்லா இருக்காது பார்க்கவே. அது நம்ம நார்மலாக பண்ணுற உருளைக்கிழங்கு மசாலா. இது வந்து உருளைக்கிழங்கு சாதம். இது எண்ணெயில் வதக்கி இந்த மாதிரி நாம் செய்யும்போது தான் முழுசு முழுசாக உருளைக்கிழங்கு கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு வந்த பிறகு 1 கிளாஸ் தண்ணி மட்டும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இது ஒரு மாதிரி தொக்கு மாதிரி வரட்டும். இப்போ இதை கலந்து மூடி போட்டு நல்லா ஸ்லோவாக ஒரு 3-4 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்குல அந்த மசாலா நல்லா இறங்கி வரணும். இப்போ நல்லா கொதித்து அழகாக எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ அடிக்கான அந்த அடியெல்லாம் சுரண்டி எடுத்து ஒரு முறை சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இன்னமும் நல்லாவே சுண்டி வந்திருக்கு. இதில் இன்னொரு டவுட்டு கேட்பீங்க, இவ்வளோ எண்ணெய் இருக்கேன்னு. இவ்வளோ எண்ணெய் தான் இருக்கணும். நீங்கள் இது மொத்தத்துக்குமே சாதம் போட்டு பரட்டினீங்கன்னா இந்த எண்ணெய் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் மசாலா மட்டும் எடுத்துகிட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கனாலும் இந்த எண்ணெய் வந்து கரெக்டாகவே இருக்கும். இந்த தொக்கை வந்து நீங்கள் அப்போ தான் செய்து சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புற பசங்களுக்கு முன்னாடி நாளே செய்து வச்சுட்டு கூட மறுநாள் சுட சுட சாதம் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய்லாம் அதிகம் கிடையாது. சாதத்தோடு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த கொஞ்சமாக தொக்கு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு சாதம் சேர்த்தாச்சு. நல்லாவும் மிக்ஸ் பண்ணியாச்சு. கூடவே ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை திரும்பவும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சுருவோம். இந்த சாதமும் அந்த மசாலாவும் நல்லா ஒன்றா கம்பைன் ஆகி வரணும். அவ்வளோதான். இதோ பாருங்கள், சூப்பரான வாசனையில் நம்மளோட உருளைக்கிழங்கு சாதம் ரொம்பவே குயிக்காக அதிகமான மசாலாவோ காரமோ இல்லாமல் ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இந்த இறால் மசாலா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் இறால் மசாலாவுக்கு சோம்பு சேர்த்து தான் தாளித்து பண்ணுவோம். அப்படி அந்த ஸ்டைலில் வந்து பண்ணுறவங்களுக்கு இந்த சாதம் எப்படி இருக்கும்னு ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இதை பாருங்கள், ரொம்பவே சூப்பரான உருளைக்கிழங்கு சாதம். ரொம்பவே குறைவான டைமில் அதிகமான பொருள் இல்லாமல், அதிகமாக மசாலாவும் நம்ம சேர்க்கலை, அதிகமான இந்த கரம் மசாலா அதெல்லாம் கூட இல்லை. ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு சாதத்தை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.